ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
வைக்கவே இல்லை.
வைக்கல பாப்பா. வைக்கலே. சங்கு சக்கரை வெடிக்குது, கொஞ்சம் தள்ளி நின்னுக்குங்க, தள்ளி போயிருங்க. ஒவ்வொரு நேரம் வெடிச்சிருது. மேலே வரைக்கும் வந்துருமா? வந்தா அப்படியே மொபைலை கீழே போட்டுற வேண்டியதான். கரெக்டாக கொஞ்சம் வரல. ஓடி ஓடி வெடிக்குதா? ஒவ்வொரு நேரம் ஒரே இடத்துல ரொம்ப நேரம் வெடிக்குது. அப்பா பம்பர பம்பர வேட்டை அப்பா போட.
ம் குடு அதை, குடு, அதை குடு.
கொடுங்க அப்பா பம்பர வேட்டை வைக்கணும். தள்ளிக்கோங்க பாப்பா, நீ உள்ள போயிடு. நீங்களுமே தள்ளிக்கோங்க. பறந்து பறந்து வெடிக்குது ஒவ்வொரு நேரம். போச்சு, சாக்கடைக்குள்ள போய். கரெக்டாக சாக்கடைக்குள்ள போயிடுச்சு.
எங்கடா வேட்டை தானே?
இங்க எந்த சைடு வச்சுக்கீங்க? புஷ் ஆயிடுச்சா?
போய் இங்க இப்படி பிடிக்கணும், வெளியே பிடிக்கணும்.
இந்த எம்டி பாக்ஸ்ல எடுத்து போடுங்க.
இதுல.
மெழுகுவர்த்தி எடுக்கவா?
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்பா இருக்கான் போடட்டும். நீ பேலன்ஸ் இருக்குல்ல, ரெண்டு புஸ்வானம் இருக்கு.
முதல்ல நானே போடுறேன்.
நீ
ஆமா,
ரெண்டு புஸ்வானம், அப்புறம் டப்பு டப்புன்னு வெட்டு. இந்த கம்பி மத்தாப்பெல்லாம் ஃபினிஷா?
அது கவிதை அதெல்லாம் எப்பயோ கம்ப்ளீட்.
எல்லாம் வேட்டு வேட்டி முடிச்சாச்சு.
அப்படிதான்
அது என்ன, அது பம்பரமா? மோனி நீ போயிரு, பம்பரம் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி வெடிக்குது.
டப்புன்னு வச்சிடும். இல்ல இல்ல,
கொண்டா.
எதுவுமே உள்ள இல்ல.
பாப்பா நீ தள்ளி போயிடு.
உங்க வீட்டுக்கு போயிடுச்சு.
இது எம்பிட்டு கெட்டியா இருக்கு பாரு.
உள்ள உள்ள வெள்ள வெள்ளையா எப்படியோ தெரியுது.
என்னம்மா ஒரு சங்கு சக்கரத்தில் வைக்கிறீங்க?
அப்ப எங்க முடிச்சு? அப்ப நம்ம மேல வச்சது இல்ல. இல்ல நினைச்சிட்டுமே
இன்னும் எம்பிட்டு பாரு.
ரெண்டு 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 பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் இருக்கு.
சாட்டை இருக்குமா?
ஏ தள்ளி போங்க, வெடிச்சிடாம இது. Happy Deepavali friends.
வேட்டி வேட்டி வந்து மாதிரி இங்க இருக்கு மருந்து ஆறு.
எப்படி இருந்தது?
தள்ளி போயிடுங்க பாப்பா. ஆ ரைட், இந்த மாதிரி வச்சா பேச
ஆமா, நாளைக்கு.
அந்த அந்த ஏனையாச்சும் வேட்டு போடுறாங்கல்ல, அதை பூரா போடுறாங்கல்ல டிவியில், அதை பார்த்துருக்காப்புல.
அங்கதான் இப்படி பாப்பா.
மோனி, இது மம்மிட்ட போய் கொடு. அப்படி போய் கொடு. அந்த நம்ம மேல பட்டதுன்னு நினைக்கிறேன். நான் சிஸ்டர்லேயே பார்த்தேன். டைம் இன்னும் கொஞ்சம் தானா? தின்னு போச்சுல ஒரு
ஆசைப்படி.
கதலமா வெடிக்கவே மாட்டேங்குது. Mummy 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 black இங்க வைக்கிறேன். தங்க சக்கரத்து மேல அந்த வெடி வைக்க சொன்னாங்க அம்மா. மம்மி சோட்டை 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 சோட்டை. இங்க இன்னும் பிளாக் கலர் இருக்கு. Then I will just do in சாட்டை.
கொடு மணி, அதை வச்சிருந்த பிளாக் கலர் இருக்கா?
இங்க கீழ தான் இருக்குமா? வெளிய வச்சேன். வெளிய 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 ரெண்டு வைக்கிறீங்களா? தள்ளி போ, தள்ளி போ மணி. நீ எங்க வச்சியோ அதை அம்மாட்ட போய் சொல்லு. அப்புறம் அம்மா அதை வச்சிருவாங்களா?
மோனி, நீ தள்ளிப்போ.
இந்த பிளாக் கலர் மூணையும் எடுத்துட்டு போ அம்மாட்ட.
ம், போய்ப்பா.
நீங்க தான் கரெக்டாக சொல்றீங்க.
அப்படியே பிடி. அவ்வளோதான்.
சாட்டையை போடுங்க.
தாக்கத்துக்கு போட்டு போடுப்பா.
சாட்டை.
மண் வேணுங்க.
இந்த கிடக்கிற மண்ணை போட்டு அவ்வளோ.
மம்மி
எங்க இருக்கு மண்ணு?
மம்மியை கூப்பிடு.
சி.
மம்மி கட் பண்ணவா? Mummy cut.
ஒன்றும் ஹெல்ப்லாம் பண்ண வேண்டாம். என்ன வடினே தெரியாது, ஹெல்ப் பண்ணுறீங்க. தப்பு டப்பு வெடிக்கிற மாதிரி இருந்தால் ரைட்டு. ஓ, அது இது மாதிரியா? ஆ, ரைட்டு. அங்கே வாங்கணும்ல, அங்கே ரெண்டு வாங்கணுமா?
ரெண்டு வாரத்துக்குள்ள
சரி.
சாட்டையை
புதுசு இருக்கு.